ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் சூப்பு தான் பார்க்க போகிறோம். இது எப்படி ஈஸியாக சீக்கிரமாக நம்ம பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். எப்போவுமே சூப்பில் வந்து நிறைய சக்தி இருக்குது, சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. நம்ம வாரத்தில் ரெண்டு மூணு நாள் வந்து இந்த சூப்பை வந்து நம்ம குடிக்கலாம், பண்ணி குடிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. குட்டீஸ்க்கெல்லாம் காய்கறி நம்ம ஒன்றா சேர்க்க முடியாது இல்லையா, அதாவது ஒன்று ஒன்று தான் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் சூப்பில் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு மூணு காய் வந்து நான் ஆட் பண்ணுவோம். அதனால் குட்டீஸ்க்கு சூப்பராக கொடுக்கலாம் சூப் பண்ணி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் மார்க்கெட்டில் தான் அந்த ரெட் கலர் கேரட் கிடைக்கும்ல, இதில் நிறைய சத்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இதில் தான் அல்வாலாம் கூட பண்ணுவாங்க. ரெஸ்டாரண்ட்லலாம் அல்வா பண்ணுறது இந்த கேரட்டில் தான். இந்த கேரட் வந்து ஒரு கேரட் வந்து ஆஃப் கேரட் வந்து நான் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு பச்சை மிளகா வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா யூஸ்வலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கேரட் எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா கேபேஜ் வந்து முட்டைக்கோஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரெஸ்டாரண்ட்லாம் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் கட் பண்ணி போடுறாங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வந்து நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா இப்போ வந்து கடைகளில் கிடைக்கிது நமக்கு, இது சீசன் இல்லை, சீசன் டைமில் வந்து நம்ம வந்து பச்சை பட்டாணி எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு லுக்கு கொடுக்கும் சூப்புக்கு. அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெஜிடபிள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா காயுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம், கட் பண்ணி. அதுக்கப்புறமா நம்ம வந்து பெப்பர் பவுடர் வந்து வச்சுக்கணும். இதை வந்து வீட்லேயே நான் லைட்டாக மிளகை வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா கார்ன்ஃப்ளவர் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் இருக்குல்ல, அது வந்து எடுத்து கார்ன் வந்து பொரிச்ச கார்ன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக சூப் பண்ணிடலாம். நான் ஒரு அமுல் பட்டர் இருக்கு இல்லையா, அது ஒரே ஒரு பேக் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து இது நல்லா கரைஞ்சோன்னே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பூண்டை வந்து நல்லா இதோட சேர்த்துடலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோன்னா பூண்டு நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே நமக்கு சூப்பராக இறங்கும் அந்த சூப்பில். நம்ம வந்து குக்கரில் பண்ண போகிறது கிடையாது, நம்ம வந்து வதக்கி தான் பண்ண போகிறோம். இந்த பூண்டோடு அந்த பட்டர் சேர்க்கும் போது ரொம்ப வாசனையாக இருக்குது. நல்லா வதக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு நல்லா வதங்கிடுச்சு ஓரளவு. நம்ம வந்து எந்தெந்த பொருளை வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்க்கும் போது எதை ஃபஸ்ட்டு செகண்டு சேர்க்குறோமோ அதோட வாசனை வந்து நமக்கு வந்து நல்லா சூப்பராக வரும். அதனால் வந்து நம்ம வந்து இதை முட்டைக்கோஸை வந்து லைட்டாக வதக்கிக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து கோஸ் வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இது வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த ரெட் கலர் கேரட் இருக்குல்ல, அதை வந்து சேர்க்கலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஆரஞ்சு கேரட் யூஸ்வலாக நம்ம இருக்கிறது அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இது எல்லாம் நல்லா அந்த பட்டரில் வந்து ஃபுல்லாக நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூடி வச்சிடலாம். இது நல்லா அந்த பட்டர்லேயே நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வேணுங்கிற அளவு தண்ணி விட்டு நம்ம வந்து சூப்பை வந்து பெருக்கி வைக்கலாம், எவ்வளோ வேணுமோ அந்த அளவு. அப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற க்ரீன் பீஸ் அதை அதோட சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து குடிச்சிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா பசியை தூண்டுற ஒரு நல்ல ஒரு விஷயம் அந்த சூப் வந்து. இதை வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஓப்பன் பண்ணி நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். அதுக்கப்புறமா இது வெந்துட்டுனா காய்கறியெல்லாம் சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வாட்டர் சேர்த்து நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவு நம்ம வந்து சூப்பை வந்து பெருக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காய்கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நான் ஒரு இருபது நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காய்கறி வந்து அதுலேருந்து தண்ணியெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்தமாரி வதக்கி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே கொஞ்சமாக உப்பு போட்டேன், அதனால் இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்க்க போகிறோம், அதனால் உப்பு சேர்த்துருக்கேன். ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு அரை மணி நேரம் தான் அந்த சூப்பே. காய் கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டோன்னா ஆஃப் அன் ஹவர் தான் அது. உப்பு சேர்த்தாச்சு. இது வந்து இந்த காய்கறியெல்லாம் வாயில் வரும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ரெண்டு ஸ்பூனில் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து சூப் கூட சேர்த்துடலாம். சேர்த்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு வந்து நம்ம வந்து அதை சூப்பை வந்து இது பண்ணிக்கலாம், பெருக்கிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சூப்பில் வந்து நம்ம வந்து பால் இருக்குல்ல, அது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பால் க்ரீமியாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
அப்புறம் செலவு பண்ணிட்டாங்க. தொண்ணூறு டிகிரி போனாங்க. ரொம்ப கெஞ்சி ரொம்ப கெஞ்சி
நான் இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டேன்.
ரொம்ப கெஞ்சி
பார்த்தீங்களா, ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கே எவ்வளோ கெட்டியாகுதுன்னு. நம்ம கொஞ்சம் பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் வேணும்னா. நான் இப்போ ஆட் பண்ண போகிறதில்ல. நல்லா வேகட்டும் கார்ன்ஃப்ளவர். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பத்து நிமிஷமாக நல்லா கொதிச்சிருச்சு. நான் கொஞ்சமாக மறுபடியும் தண்ணி சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து பெப்பர் பவுடர் வச்சுருக்கோம்ல, அதை நம்ம வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்குன்னா கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டிலையே ரெடி பண்ண பெப்பர் பவுடர் வந்து ஹெல்த்தியானது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சூப்பை வந்து பரிமாறிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட சூப்பை வந்து பரிமாறிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கார்னை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கிறிஸ்பினஸ்க்காக நம்ம போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு கப்பு வந்து சூப் வரும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா அம்மா இல்லை வீட்டில் அப்படின்னு. சாப்பிட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு
ஃப்ரெண்ட்ஸ், எம்மியான சூப் ரெடி ஆயிடுச்சு.
சொல்கிறாங்க.
இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போட்டு கொடுங்க குழந்தைங்களுக்குலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.